இது மாடு கொடுத்தவரும் ஒரு நொடிச்சு தான் போயிருக்கேன். இன்னைக்கு அண்ணன்ட்ட வந்திருக்கேன், ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். அவரா பார்த்து எனக்கு கொடுக்கணும்.
சாமி ஆயா பெரிய கொடுக்குற போது பத்து லட்ச ரூபா வேணும். அவங்க சாமி நினச்சி மேலே போடணும். நாமளும் சந்தோஷமா வாங்கணும், கொடுக்குறவங்களும் சந்தோஷமா கொடுக்கணும். ஆமாம், பத்து லட்ச ரூபா முதல்ல வாங்கணும். மக்கள் அடுத்த தடவை வர மாதிரி இன்னும் ரெண்டு மாடு சேர்த்து வாங்கணும். மேலே போட
சந்தையில் போனால் இன்றைக்கி என்ன ஏதோ ஒரு ஃபால்ட்டுன்னா கூட இவங்ககிட்ட நம்ம கேட்கலாம்.
ம்.
சந்தையில் போனால் அதுமாரி கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீட்டாக இப்போ காட்டுறாங்க, நீட்டாக பார்க்குறாங்க, நீட்டாக சொல்கிறாங்க. எல்லா வேலையும் இவங்களை பா பார்த்து தராங்க.
கூட நியாயமாக சொல்லி பிடிச்சிக்குவாங்க. காசு எனக்கு சும்மாலாம் தருவாங்க, பொருளுக்கு பணம் கூட.
பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி.
ம்.
அப்புறம் இங்கே வந்தேன், பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இங்கேயே பிடிச்சிட்டேன். வேறு எங்கேயும்.
ஓகே.
மோடி டைப்பான மாடுனா கொட்டை மூஞ்சி குழி நெத்தி மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுனா நல்லா ப்ரீடு மொட்டைண்ணா.
ம். ம். ம்.
இது மாடு அந்த குறப்புழுவோ எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முதுகு மாடுனா. ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க, கலர் பேட்சில் அமைஞ்ச மாடுனா இது.
மடி இன்னும் நல்லா இருக்குங்களா?
இன்னும் மடி பிரம்மாண்டமாக வரும்ண்ணா.
மடி லூஸ் காட்டுங்கண்ணா.
இங்கே மடி பாருங்க, இன்னும் லூஸ் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இல்லை ஹெவி சைஸான மாடுனா இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும்னா இன்னும் இருபது நாள் ஆகும் நான் கண்ணு போட.
நல்லா ஹெவி சைஸாக இருக்குண்ணே. ம்.
மாடு நல்லா ரெட்டை முதுகுமா, நல்லா குவாலிட்டியான மாடுனா. ரெட்டின் ஜெர்சினா ஆறு புல்லு ரெண்டா ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ம்.
இது சுழி சுத்தமான மாடுனா.
ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை சொன்னாங்க, நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நல்லா மடி அமைப்பு நிறைய பேர் பிரம்மாண்டமான மடி அமைப்பு.
நல்லா அட்டை வருவி.
நல்லா காம்பு நம்ம ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்காங்க.
இந்த வாரம் நம்ம பண்ணையில் வந்து ஜெர்சி கிராஸ் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம், ஜெர்சி ஹெச்எஃப்ல இருந்து கொஞ்சம் சேல் ஆயிடுச்சுண்ணா.
சேல் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், ஜெர்சி தான் இப்போ அதிகமாக இருக்குது.
இந்த வெயில் டைம்லன்றதுக்கு இந்த மாடு அதிகமாக லைக் பண்ணுறாங்களா இல்லை?
அப்போ அப்படி கிடையாது, ரெண்டுமே லைக் பண்ணுவாங்கண்ணா, மாடு கிடைக்கல.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
நான் Salem மாவட்டம் Vazhapadi யில் Sanjay டெய்ரி ஃபார்மில் இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
வார வாரம் நம்ம பண்ணையில் இருக்க மாடுகளை அப்டேட் பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாண்ணா, முப்பது மாடு இருக்குண்ணா.
இந்த வாரம் நம்ம பண்ணையில் எத்தனை மாடு இருக்குண்ணே? முப்பது மாடு.
ஆமாண்ணா, பத்து மாடு சேல் ஆயிருக்குண்ணா.
ஏதாவது சேல் ஆச்சுங்களா? இப்போ கரண்ட்டாக இருபது மாடு பார்க்க இருபது மாடு.
இருபது மாடு இருக்குண்ணா அவைலபிளாக இருக்குண்ணா. ஆமாண்ணா,
ஓகேண்ணே. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாடுங்களை பார்த்துருவோம்.
கண்டிப்பாண்ணா.
ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடுண்ணே.
ச ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடுனா செவலை மரம்ண்ணா.
ம்.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து கிராஸ் பீடான மாடு, வெயில் கிளைமேட் அடாப்ஷன் ஆகும்ண்ணா.
ம். ம்.
ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை சொன்னாங்கண்ணா, இருபத்தி மூணு லிட்ரு கறக்கும்.
சரிங்க. ம்.
நல்லா ரோஸ் காம்பு, நல்லா பால் நரம்பு போட்ட மாதிரி எப்படி இருக்குன்னு.
ம்.
நல்லா பைப் மாதிரி ரெட்டை முதுகுமான ஹெவி சைஸான மாடு.
ம்.
நல்லா நல்லா பாருங்க, மடி மடி பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
இல்லை சிம்டி சாக்கில் இருக்கிற மாதிரி தான் மடி இருக்கும். நல்லா மடி ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்காங்க.
இன்னும் இருபது நாள் ஆகுங்களா?
இன்னும் இருபது நாள் ஆகும், பத்து நாள் டெலிவரி ஆயிடும்ண்ணா.
பத்து நாள் ஆகிடுங்களா?
ஆமாம், ரெட்டை முதுகு மாடு, நல்லா சுழி சுத்தமான மாடு.
ம்.
சுழி மாடு ஒரே சுழி தான் இருக்கணும் தானத்தில்.
ம்.
மாடு அந்த குறப்புழுவோ எதுவுமே கிடையாது. ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முதுகு மாடுனா.
ம்.
ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க, கலர் பேட்சில் அமைஞ்ச மாடுண்ணா இது.
மடி இன்னும் நல்லா இருக்குங்களா?
இன்னும் மடி பிரம்மாண்டமாக வரும்ண்ணா.
மடி லூஸ் காட்டுங்கண்ணே.
இங்கே மடி பாருங்க, இன்னும் லூஸ் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ம்.
ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு, நல்ல மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம். ம்.
கவுத்து விடு. கிராஸ் பீடான மாடு, நல்லா முக லட்சணத்தில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
சுழி சுத்தமான மாடு.
ஓகேண்ணே.
கலர் இந்த கலருக்கு விரும்புவோம், லைக் பண்ணலாம் அந்த மாடு. செவலையில் மரம் எல்லாம் ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். கட்டுத்தரையில் கட்டினா நச்சுன்னு இருக்கும்.
அடுத்த கட்டினா நட்சத்திரமாக இருக்கணும்.
ம்.
மாடு நல்லா நல்லா நல்ல மாடுண்ணா, குவாலிட்டியான மாடு, நல்லா ப்ரீடாக மாடுண்ணா. தேவைப்படுறோம் டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சஞ்சய் ஃபார்ம் விசிட் பாருங்கள். என்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே, ஃபஸ்ட்டு மாடே வந்து தரமாக இருக்குது.
ஆ ஓகேண்ணா. ஆ ஃபஸ்ட்டு மாடு குவாலிட்டியான மாடு தான். நான் பண்ணையில் எப்பயுமே குவாலிட்டி தானே ஃபஸ்ட்டு.
ஓகே. ம். ஓகேண்ணா. அடுத்ததாக பார்க்க போகிறோமாண்ணா?
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் மீடியான மாடு தான்.
ம்.
லூஸ் பாருங்க, நானும் பிரம்மாண்டமாக இருக்குது. அது நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா கருங்காமல் நெஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நல்லா காம்போலம் பாருங்கண்ணா, அடிக்கு ஒரு காம்பு செக்கத்தியான மாடி, நல்லா காம்போலம், நல்லா மடி செட்டு மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
சக்கத்தான் இருக்குண்ணே.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து, சுழி சுத்தமான மாடு, ஒயிட் மெஜாரிட்டி அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
பிளாக் பாருங்க, அங்கங்கே டாட் டாட்டாக இருக்கும்.
ம். நல்லா க கறவை நல்லா வரும்ண்ணா.
இது மாதிரி ஆமாண்ணா, இது மாதிரி டாட் ஒன்று தான் நல்லா கரை வரும் தான். இது மாதிரி டாட் ஒன்று தான் நல்லா கலர் வரும்.
ம்.
குவாலிட்டியில் பொறுத்த வரைக்கும் நொ நொக்கரால பார்த்தீங்கன்னா அந்த டாட் ஒன்று தான் போதும், நல்லா கரை வரும்.
ம். ம்.
நல்லா காட்டுண்ணா. ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முதும் மாடுண்ணா. மாடு நல்லா பாரு, பண்ணைக்கு பண்ணைக்கு ஆகும், வீட்டு தேவைக்கும் ஆகும்ண்ணா.
ம்.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
மாடு நல்ல மாடுனா, குவாலிட்டியான மாடு, கருங்காம்பு மாடுண்ணா.
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்குல்ல?
ஆமாம், நல்லா பாரு, காம்பு பாருங்க, நல்லா பைப் மாதிரி கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நரம்பு தர பாருங்க, நல்லா நரம்பு தர.
ம்.
கலரில் நல்ல கலர்ண்ணா. ஓட்டுண்ணா.
ஓகே, கொஞ்சம் ஓட்டுங்கண்ணா.
வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும் மாடு.
ம். ம்.
நல்லா மூச்சு வாங்காது, நல்லா தாங்கும். கிளைமேட்டு நல்லா தாங்கண்ணா மாடு.
கால்சியம் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராதுல்ல?
கால்சியம் பிரச்சனை வரணும். ரெண்டாம் நீத்து நான் ஆறு புல்லு ரெண்டாவது ஈத்து மாடு நல்லா இன்னும் பத்து கணக்கு வச்சுக்கலாம்.
ம். இன்னும் பத்து வருஷம் வச்சுருக்கலாம்.
நான் பார்த்து விற்கலாம் வாங்கலாம், நம்மளோட இருப்போம்.
ம்.
மாட்டில் தரமான மாடு, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
ஆ முகலட்சணம் பாருங்க, நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க, சின்ன சின்ன கொம்பில்.
ம். ம்.
முகலட்சணமும் நல்லா டாப்பாக இருக்கும். மடி அமைப்பு பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம். தீனி தண்ணிக்கு எப்படிண்ணே?
தண்ணி தீனி சூப்பராக இருக்குண்ணா, போட தான் முடியாது.
ம். ஆ.
தண்ணி தீனி பக்காவாக இருக்கும். மாடு தரமான மாடுண்ணா.
ஆ. வெயில் கிளைமேட்டு நல்லா அடாப்ட் ஆகும்.
இதெல்லாம் இதெல்லாம் இழப்பாங்க, இதெல்லாம் ப்ரீடு மாடு கிடையாது, இதெல்லாம் கிராஸ் மாடுங்க.
ம்.
வெயில் கிளைமேட்டுக்கு நல்லா அடாப்ஷன் ஆகணும்.
ஓகேண்ணே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா, நல்லாவே தாங்கண்ணா.
ஓகே, இந்த வெயிலுக்கெல்லாம் நல்லாவே தாங்குது. ம்.
நல்லா மூச்சு வாங்குங்க. மாடு நல்லா தரமான மாடுங்கண்ணா.
ம். ம். நொக்ரால லைக் பண்ணுறவங்க இந்த மாடு எடுத்துக்கலாம்.
நொக்கரா லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாண்ணா.
ஓகேண்ணே.
அடுத்து ஹெச்எஃப்ல கிராஸ் மீடியான மாடுண்ணா.
ம்.
இது ரெண்டாம் நீத்து, பல்லு பார்த்தீங்கன்னா கடை மலப்பு.
ம்.
இது கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் ஆகும்.
ம்.
ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
மடி இப்போ தான் விட ஆரம்பிச்சு அரை மடி தான் வச்சிருக்கு, இந்த மூணு மடி வைக்கல.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
நல்லா காம்போல பாருங்க, ரோஸ் அண்ட் பிளாக் ரெண்டும் மிக்சினிங்க.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு, நல்லா நரம்பு தர பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ம். ம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா, ஹெவி சைஸான மாடு.
ம்.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறவங்க நம்ம தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு நல்லா தரமாக இருக்கும், நல்லா கரை வரும்.
நல்லா பேக் வெயிட் நல்லா இருக்குல்ல?
பேக் ஹைட்டு பாருங்க எப்படி இருக்குண்ணா, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்.
பாருண்ணா மாடே காட்டுது பாருண்ணா, நல்லா ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு.
ஆ.
ஆ மடி கம்மி பாருங்கண்ணா, மடி நல்லா பிரம்மாண்டமாக வரும்.
ம்.
நல்லா லூஸு, நல்லா கரை வெடிக்கும், ஒன்றும் பயப்படுத்தாது.
ஆ.
பீஸ் அப்படி ஆமாண்ணா, பத்து நாளைக்கு மேலே ஆகும்ண்ணா, பத்து டு பாஞ்சு நாள் ஆகும்.
பத்து நாள் சொன்னீங்களே? ம்.
நல்லா பை நல்லா வரும்.
எவ்வளோ Guarantee கொடுக்கலாண்ணே?
ரெண்டா இருபத்தி ரெண்டு லிட்டரு Guarantee கொடுக்கலாண்ணா.
இருபத்தி ரெண்டு லிட்ரு.
ஆமாம், இருபத்தி ரெண்டு லிட்டரு கொடுக்கலாண்ணா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
ஓட்டுண்ணா.
நல்லா நீட்டு போக்கமாக நல்லா ஜெய்ஜாண்டிக்கிறீங்களா?
நெட்டு நேரத்தில் மாடு டாப்பாக இருக்கணும்.
ம்.
பிளாக் அதிகமாக இருக்கும், ஒயிட் கம்மியாக இருக்கணும்.
ம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகே.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பாட்டு மாதிரி ஜெட் பிளாக்னா மடியெல்லாம் வெள்ளை, காலு நாலு காலு மடியெல்லாம் வெள்ளை, ஹெவி சைஸான மாடு தான்.
ஓகே. நல்லா ஹெவி சைஸாக இருக்குண்ணே. ம்
இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும். இன்னும் இருபது நாள் ஆகும் நான் கண்ணு போட. மாடு நல்லா ரெட்டை முதுகுமா, நல்லா குவாலிட்டியான மாடுனா.
ம் ம்
மடி பாருங்க பிரம்மாண்டமாக இருக்குது. மிஷின் கரையும் போட்டுக்கலாம், கை கரையும் மிஷிக்கலாம்னா.
ஓகே.
நல்லா தோரணையான மடி சாம்பு மடிக்கட்டு காம்பளம் பாருங்க, நல்லா காம்பளம் ரோஸ் காம்பளம் அமைச்சிருக்காங்க.
ம் ம்
நல்லா பைப் மாதிரி காம்பளம், நல்லா நரம்பு தார. ஆ ரெண்டா ரெட்டை முதுகுமா ரெண்டா நீதுண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
டிகிரி ஃபேட்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். எறும்பு பால் மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மாடுனா.
ம் இன்னொரு பத்து நாள் ஆகுங்களா கண்டுபிட?
இன்னும் பாஞ்சு நாள் ஆகணும்.
பதினஞ்சு நாள்.
ஆமாம், பதினஞ்சு நாள் பிடிக்கும்.
ஆ
ஆனால் மடி வெளியே நடக்க முடியாது, அந்தளவுக்கு பை வரும்ண்ணா.
ம்
இந்த மாடு என்னன்னா ஒரு அதி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா அஞ்சு காம்பு இருக்குண்ணா.
ம் ம்
நான் நம்மளுக்கு தேவை நாலு தான். அஞ்சு இருந்து அட்ஜஸ்ட்டு, ஆறு இருந்து அழகு. நம்ம இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு காம்பு இருக்குண்ணா.
ம் ம் நாலாவதாக ஒரு ஜெர்சி கிராஸ் இருக்குது, இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா. நாலாவது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் செவலை மரணா.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாதிரி ரேர் கலர்ண்ணா. அது நாலே பல்லு தாண்ணா.
ம் ம் கண்ணு போட்டுச்சுலண்ணா?
கண்ணு போட்டுச்சுண்ணா, பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க மதியானம்.
போட்ட கண்ணு. ஆ
நாலு பல்லு, இருபத்தி மூணு லிட்டரு கரை வரணும்.
ஓகே.
நாலு சுழி சுத்தமான மாதிரி ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
நல்லா மடி பாருங்க, நல்லா பிரம்மாண்டமான மடி அமைப்பு.
ம்
காம்பு செட்டு பாருங்க, நல்லா காம்பு வரும்.
ம்
மாடு நல்லா தோற்றமான மாடு, நல்லா கிளிக்கொம்பு அமைச்சிருக்காங்க. நல்லா லட்சணமான மூஞ்சி, நல்லா சின்ன மூஞ்சி, அழகான மூஞ்சி.
ம் சரிங்க.
பல்லு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தான்.
ம் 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 ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. நல்லா டிகிரி ஃபேட்டில் சூப்பராக இருக்கணும். ரெட்டை முதுகு மாடு, நாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. செவலை ஜெர்சியில் வந்து செவலை டபுள் கலரில் எது லைக் பண்ணுறாங்க அந்த மாதிரி தரமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா. சீம்பால் எவ்வளோ வந்துச்சுண்ணா?
எதுண்ணா சீம்பால ஒரு எட்டு லிட்டரு இருக்குண்ணா.
எட்டு லிட்டர் வந்திருக்கு.
எட்டு லிட்டர் இருக்கும்.
எவ்வளோ Guarantee கொடுக்கலாண்ணா?
என்ன இருபத்தி ரெண்டு லிட்டரு Guarantee கொடுக்கலாண்ணா.
இருபத்தி ரெண்டு லிட்டர் Guarantee கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, Guarantee கொடுக்கலாம்.
ம் ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
ஓட்டுண்ணா.
நேற்று போட்டுச்சுல கண்ணு?
இல்லைண்ணா, இன்றைக்கி தான் நான் மத்தியானம் போட்டுச்சு.
இன்றைக்கி தான் போட்டுச்சு. ம் ஓகே.
ஆமாம், இன்றைக்கி தான் மத்தியானம் போட்டுச்சு.
ஸோ பொட்டக்கன்று போட்டிருக்கு, தேவையானவங்க வந்து எடுத்துக்கலாம்.
மடி அமைப்பு பாருங்க, நல்லா மடி அமைப்பு. ஆனால் ஆமாம் ஆமாண்ணா, ரெட்டி பாலுக்கு தயாராக வேணும்னா அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ ம் அதுவும் வந்து பொட்டக்கன்று.
ஜெர்சியில் லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி லைக் பண்ணலாம். கண்ணும் பொட்டக்கானு
ம் ரெண்டு முதல்.
ரெண்டு முதல்ண்ணா.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, கலர்லேயும் சரி மாட்டுலேயும் சரிண்ணா.
நல்ல லட்சணமாகவே இருக்குல்ல?
நல்லா லட்சணமான மூஞ்சி, கடுத்தால கட்டினா லட்சின்னு இருக்கும்.
ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நாலு புல்லு.
நாலு பல்லு இல்லை?
வயசு நாலே புல்லு தாண்ணா.
ம்
இன்னும் பத்து வருஷத்துக்கு வச்சுல என்னைக்காண்டி போய் நாளைக்கு ஒரு புல்லு இல்லை, பத்து வச்சா நாலே புல்லு.
ம் ம் ம்
தரமான கிடேரி. ஆறு பல்லு கடமைக்கா இன்னும் ஹெவி சைஸ் ஆயிருண்ணா மாடு.
ம் ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் மாடுண்ணா.
ம்
ஜெர்சியில் லைக் பண்ணுறேன் அந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
வெயில் கிளைமேட்டு எல்லாத்துக்குமே அடாப்ஷன் ஆகணும்.
ம்
மழை வெயிலுக்கு நல்லா மாடு தாங்கணும். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரணும். நல்லா மடி தோட்டுற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா. நல்லா மடி பண்ணாலும் வால் மடியாக இருக்குது.
ம்
இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரணும். ஆறு பல்லு ரெண்டாயிரத்தினா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
தா ஜெர்சியில் லைக் பண்ணுறாங்க, ரொம்ப தாராளமாக லைக் பண்ணலாம். தகவல் டிஸ்பிளே நம்பரை கான்டாக்ட் பண்ணாங்க, என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா முக லட்சணம். ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து.
ம் சரி.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா பல்லு புது வாய் மாடுண்ணா.
ம்
ரெண்டாம் நீத்து மாடு. செவலை மறையில் வந்து அங்கங்கே வெள்ளை வெள்ளை இருக்கணும்.
ம்
செவலை மறையில் அமைஞ்சுன்னா ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டரு கறவை வரணும். பதினெட்டு லிட்ரு மாடு நல்லா காம்பு வருஷம் மடி செட்டு.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம் ம்
நடுத்தர மக்களுக்கு லைக் பண்ணலாம் தாராளமாக. ஜெர்சி லைக் பண்ணலாம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டாவது கண்ணு மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. ஓட்டுண்ணா.
ஓகே.
சுழி சுத்தமான மாடு.
ம்
நல்லா வெயில் கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா தரமான மாடு. ஏழு எட்டு கணக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
இன்னும் நல்லா மடி இறங்கும்ல?
இன்னும் நல்லா மடி வரும், நல்லா சரியான பை வரும்.
ம்
நல்லா காம்பு போடலாம் பாருங்க, நல்லா காம்பு போடலாம்.
ம்
அடிக்க ஒரு காம்பு நல்லா தரமான மாடுங்க.
ம்
பீஸை பிடிக்கலாம், யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ம்
நல்லா தரமாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம் ஓகேண்ணா.
ரோஸ் காம்பில் அமைச்சிருக்காங்க. நம்ம பால் தரமும் நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியான மாடுனா.
ம்
இன்னும் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு போனோம்னா ஹைட் ஹைட்டான மாடு. ஹெச்எஃப்ல தான் பார்ப்பீங்க, பார்த்தா ஜெர்சியில் ஹெவி சைஸான மாடுனா நாலு புல்லு.
ம் ம் நல்லா உங்கள் ஹைட்டுக்கு இருக்கு.
இப்போயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவர் ஹைட்டுக்காக இருக்கு. நம்ம மாடு நல்லா குவாலிட்டியான மாடுனா ஹெவி சைஸான மாடு.
ஆ
இருபது லிட்டரு கரை வரும்னா நாலு புல்லு ரெண்டாம் நீத்து.
ம்
அது நல்லா மடி அமைப்பு வரும், நல்ல மடி அமைப்பு, நல்லா காம்போல மிஷின் கறி வேணாலும் போட்டுனா கை கறி வேணாலும் பிசிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடு நாலு புல்லு ரெண்டாவது கன்று.
ம்
நல்லா குவாலிட்டியான மாடு. ஆறு புல்லு கடன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்தாண்டு தெரியாது.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுனா. நீ ஏழு எட்டு கன்று வச்சுக்கலாம், இன்னைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வர பொருள் கிடையாது.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
தேவைப்படும் டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணால் முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மாடு நல்லா ஹெவி சைஸான மாடுனா.
ம்
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பண்ணால் ஆறு பல்லு மோட்டி டைப்பான மாடுனா.
ஓகே.
ஜெர்சியில் ஃபுல் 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 சவலை, ஒரே சவலை.
ம்
ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும்.
ஓகே.
மாடு நல்லா ஹெவி சைஸான நல்லா மடி தோரணை பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக வரும்.
ம்
நல்லா ரெட்டை மதி ரெட்டை வரி மடியில் வந்துருக்காங்க. குவாலிட்டியான மாடு, நல்லா சைனிங் தோணலாம்.
ம்
ஹெவி சைஸான மாடு, ஆறு புல்லு ரெண்டா நேற்று மோட்டி டைப்பில் வந்துருக்காங்க. சுழி சுத்தமான மாடுனா.
ம் ம்
வீடு மாடுனா நல்லா டிகிரி ஃபேட்லாம் எஸ்என்எஃப்லாம் சூப்பராக வரணும். குவாலிட்டியான மாடுனா.
ம்
நீங்கள் இன்னும் ஏழு எட்டு கண்ணுக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி கண்டிப்பாக நாளைக்கு போகிற பொருள் கிடையாது. ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா. இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும். ரெட்டை முதுகுல அமைச்சிருக்காங்க.
ம்
டாப் குவாலிட்டியான மாடுனா.
ம்
ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
தேவைப்படுற உடனே டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, என்ன பண்ண அது லைக் பண்ணலாம்ண்ணா, உடனே எடுத்துக்கலாம்ண்ணா.
மோட்டியில் ஜெஸ்ஸி வேணும்னா இதை லைக் பண்ணிக்கலாம்.
ஹே அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுனா ஜெர்சியில் கொம்பு டைப்பான மாடுனா.
ஆ அடுத்ததாக பார்க்க போகிறோம்ண்ணா. ம்
ஆறு பல்லு ரெண்டா நீத்து கிளி கொம்பு அமைச்சிருக்காங்க.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுனா.
ம்
வீட்டு தேவை வீட்டு தேவை ஒரு பதினஞ்சு டு பதினாறு பதினேழு கறவை வரும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி லைக் பண்ணலாம்.
ம்
நாலு ஆறு பல்லு ரெண்டா நீத்து ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டி ஆகுமா.
பதினஞ்சு.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா தரமான மாடுங்கண்ணா.
ம் இன்னும் எத்தனை நாளில் கண்ணு போடணா?
ஏய் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆகும்ண்ணா.
இரு.
அது காம்பு நல்ல காம்பு வரிசை, பீஸை பிடிக்கலாம் அருமையாக இருக்கும், தரமான மாடு.
ம் ஓகேண்ணா.
நான் அடுத்த அடுத்த பார்க்கணும் ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்ண்ணா.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா இருபது நாளாகவும் இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரணும்.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ம்
மாடுல எந்த குறையும் இல்லை, ஒரே ஒரு குறை, கொம்பு மட்டும் தான் குறை.
ம்
ஒரு கொம்பு மேலே இருக்கும், ஒரு கொம்பு கீழே இருக்கும். அது டிஸ்ட்ரிக் கோசரம் அதை வாங்கிக்குவாங்க பண்ணக்காரங்க.
ஓகே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் மா அது பிரச்சனை. நான் தான் சொல்கிறேன், டிஸ்ட்ரிக்கு வாங்குறது நான் அந்த மாதிரி மாடுங்க.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, மொக்க லட்சம் நல்ல லட்சணம் தான்.
ம்
ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா.
ம்
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை எதிர்பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணலாம். ஏறி ரெண்டு பேர் ஏறி படுத்துக்கலாம். ஆனால் நல்லா முது அகலம், நல்லா பேக் வெயிட்டில் சரியான வெயிட்னா பாய் போட்டு படுத்துக்கலாம்ண்ணா.
ம் நல்லா பாய் போட்டு படுக்கலாமே இருக்குது. ம் ம்
நல்லா டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரணும். இன்னும் இருபது நாள் அவங்க கண்டு போட.
நல்ல கலர் பேட்சில்.
நல்ல கலர் பேஜில் அமைஞ்சிருக்கா, நல்லா காம்போராக மடிச்சிட்டு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கணும்.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெர்சிண்ணா அது.
ம் ஜெஸ்ஸி. ஆ
ஜெர்சியில் ஜெர்சியில் பிஸ்கெட் கலர்ண்ணா இது.
ம்
ஆறு இது பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டா நீத்து. அதில் கிளி கொம்பு அமைச்சிருக்காங்க.
ம் ம்
ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறவை வரணும். நல்லா மடிச்சிட்டு பாருங்க, நல்லா மடிச்சிட்டு நல்லா காம்பு வருஷம் ரெட்டை முதுகு மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம்
ஜெர்சியில் ஜெர்சியில் பிஸ்கெட் கலர் லைக் பண்ணுறா அந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணலாம். சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு. இது ரெட்டை முதுகு மாடுண்ணா. நல்லா பீஸை பிடிக்க நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
நல்லா காம்பு வருஷம் மடி செட்டு நல்லா இருக்கும். நான் மிஷின் கல்யாணம் பண்ணால் கைக்கு வேணாலும் பேசிக்கலாம். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுனா சிவாஜி ஹெச்எஃப்னா.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே.
இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
ம்
நல்லா மடி பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக மடி வரும்.
ம்
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெண்டாவது கன்று ஆறு பல்லுனா.
ம்
சுழி சுத்தமான மாதிரி சிவாஜி ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
டிகிரி ஃபேட்லாம் பக்காவாக வரணும், எறும்பு பால் மாதிரி வரும்.
ம் ம்
மாடு நல்லா தரமான மாடு, நல்லா வெயில் கிளைமேட் அடாப்ஷனுக்கு நல்லா தாங்கலாம்.
ம் ஓகே.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு ஓட்டணும். கிராஸ் பீடான மாடு, ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா.
ம் ஓகே.
சிவாஜி ஹெச்எஃப்னா இது.
பண்ணைக்கு செட் ஆகும், காட்டுக்காரங்க செட் ஆகும்.
பண்ணைக்கும் செட் ஆகும், தோட்டத்துக்கும் செட் ஆகணும். எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் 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 கறவை ஏமாத்துமாண்ணா?
யார் வேணாலும் லைக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ரேர் கலர்னா. கரை ஏமாத்தாதுண்ணா.
ம்
டா கரெல்லாம் பக்காவாக வருண்ணா.
ஓகே. எவ்வளோ?
இது மாதிரி ப்ரீடு இதெல்லாம் என்னண்ணா இருபது லிட்டர் Guarantee கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
இருபது இருபது Guarantee தரலாங்களா? இருபது Guarantee தரலாம். ம் ம் நான் அடுத்தா பார்க்க போகிறோமாண்ணா?
ப்ரீடு மாடுங்கண்ணா. அடுத்தா போட்டு ஜெர்சியில் கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா. ஆறு புல்லு ரெண்டா நீத்து, ஹெவி சைஸான மாடு.
ம் ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
ம்
மடி இப்போ தான் விட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மடி பாருங்கண்ணா, பிரம்மாண்டமான மடி வரும்.
ம் ம் நல்லா லூஸ் இருக்குல்ல?
அதனால சாக்கு போல் பை வரும். ஆறு ஆமாண்ணா, நல்லா லூஸ் இருக்குண்ணா. வரண்ணா, நல்லா லூஸ் இருக்குது.
ம்
ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முதுகு மாடுண்ணா. ஜெர்சி லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் நல்லா ஷைனிங்காக இருக்குது.
மாடு நல்லா குவாலிட்டியான, நல்லா ஷைனிங்கான உடம்பு, நல்லா மிஷின் கரையான மட்டும் கைக்கு வேணால் பேசிக்கலாம்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சுத்தி சுத்தமான மாடுண்ணா.
ம்
தரமான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. ஓட்டுண்ணா.
ம்
ஏய் மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ஜெர்சிண்ணா.
ம்
இது ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா.
ஓகே.
ஒரே கலர் நகை நகை நகன்னு ஜெர்சியில் ஒரு பிளாக் இல்லாமல்.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டரு கரை வரும். பதினெட்டு லிட்டரு வரும்.
பதினெட்டு.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமாக கிளி கம்பி அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம் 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 ம்
மா ரெட்டை முதுகு மாடுண்ணா. மா நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. டிகிரி ஃபேட்டில் அருமையாக இருக்குண்ணா. மாதிரி காம்பு வருஷம் மடி செட்டில் பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்
ஏய் பால் நர மாட்டோம் பாருங்க, நல்லா பால் நர மாட்டோம். மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ஜெர்சி லைக் பண்ணால் நம்ம தாராளமாக லைக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே. நல்லா ஒரு வீட்டு வீட்டில் ஒரு வீட்டுக்கு ஒரு மாடு வச்சுருக்கோன்னா இந்த மாடு வாங்கலாம்.
ஆ வச்சுருக்கோம் வச்சுருக்கலாம்ண்ணா.
ம் ம்
மாடு நல்லா தரமாக இருக்கும். இதாக பார்க்கணும்னா ரெட்டின் ஜெர்சினா ஆறு புல்லு ரெண்டா ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா.
ம் ம்
இது சுழி சுத்தமான மாடுண்ணா. இருபத்தஞ்சு லிட்டரு கறவை சொன்னாங்க. நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
நல்லா மடி அமைப்பு நிறைய பேர் பிரம்மாண்டமான மடி அமைப்பு.
நல்லா அட்டை வருவி.
நல்லா காம்பு, நம்ம ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
நல்லா பாருங்க, காம்பு காம்போலம் நல்ல காம்போலம்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகே.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரணும்.
ம்
நல்லா ரெட்டின் ஜெர்சியை லைக் பண்ணுறோம், அந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் ம்
சூஸ் பண்ணிக்கலாம். மாடு நல்லா தரமாக இருக்கும். பாரு காம்போலம் பாருங்க, நல்லா காம்போலம். மிஷின் நினையா மட்டும் கையில் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. ஓட்டுண்ணா.
இந்த வாரம் நம்ம பண்ணையில் வந்து ஜெர்சி கிராஸ் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், ஜெர்சி ஹெச்எஃப்ல இருந்து கொஞ்சம் சேல் ஆயிடுச்சுண்ணா.
சேல் ஆகிடுச்சுங்களா? ஆ ஆ ஓகே.
ஆமாம், ஜெர்சி தானே இப்போ அதிகமாக இருக்குது.
இந்த வாரம் இந்த சம்மருக்காக இந்த வெயில் டைம்லன்றதுக்காக இந்த மாடு அதிகமாக லைக் பண்ணுறாங்களா இல்லை?
அப்போ அப்படி கிடையாது, ரெண்டுமே லைக் பண்ணுவாங்கண்ணா. மாடு கிடைக்கல, கிடைச்சிருந்தா அது வாங்கிடும், மாடு கிடைக்கல.
ஓஹோ. ஓகே. ஹெச்எஃப்க்கு நல்ல டிமாண்டாகவே இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
ம் சரிண்ணா. அடுத்ததா?
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா.
ம் ம்
இது மாடு ரெட்டை முதுகு மாடுண்ணா. இது பார்த்தீங்கன்னா சந்தனம் பண்ணலாம். பிஸ்கெட் கலர், பிஸ்கெட்டு சந்தனம் மிக்சிங்ண்ணா ரெண்டும்.
ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டரு கறவை வரும். பதினெட்டு.
ம்
மாடு நல்லா பாருங்கள், டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
நல்லா காம்பர்ஸு நல்லா காம்பர்ஸு நல்லா பீஸை பிடிக்க யாராலும் பீசிக்கலாம்.
ம்
ஊசி காம்பு.
ம்
மாடு நல்லா ஒரு ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டரு கம்மி இல்லாமல் ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தேவைப்படுற டிஸ்பிளே இருக்க கான்டாக்ட் பண்ணுங்க, முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க. ஆ, அடுத்ததாக ஜெர்சியில் குட்டையாக இருக்குது.
அடுத்து ஆமாண்ணா, ஜெர்சியில் கொட்டேண்ணா கிளி கொம்பில் அமைச்சிருக்காங்கண்ணா.
ஆ
ஜெர்சி கிர் கிராஸ் மிக்சிங்ண்ணா, சிந்து கிராஸ் மிக்சிங்ண்ணா.
ம்
மா இது மா நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ம் எவ்வளோ கறக்குண்ணா?
சின்னதாக தான் நச்சுக்கிட்டு இருக்குண்ணா மாடு. ஒரு பதினாறு டு பதினேழு கறவை வரும்ண்ணா.
ம்
நம்ம பதினஞ்சு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
மாட்டோட சைஸ் சின்னதாக இருக்குது, அதனால் கறவை அந்த அளவுக்கு கறக்குமா?
ஆமாண்ணா, மாட்டோட சைஸ் ஒரு காம்பு நல்லா ஊசி காம்பு, நல்லா அடிக்கு ஒரு காம்பு, நல்லா நரம்பு தார மாடு.
ம் ம்
ஆனால் ரெட்டை முதுகு மாடு, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
சுழி சுத்தமான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெர்சியில் சிந்து கிராஸை லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம் ம் நல்ல லட்சணமாக இருக்குது.
நல்லா குவாலிட்டியான மாடு. சின்னதாக இருந்தாலும் ஒரு வீட்டு தேவை லட்சணமாக இருக்கும். வீட்டு தேவை கட்டி வீட்டில் கட்டுறதா நல்லா லட்சணமாக இருக்குண்ணா மாடு.
ம் ஒரு லேடிஸ் வந்து ஃபார்ம் பார்த்துக்கிறாங்க, வீட்டு வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாடு நல்லாவே இருக்கும்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. ஆமாண்ணா, இது தாராளமாக லைக் பண்ணலாம். ஆனால் மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம்
கூட மாடு ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடுண்ணா.
ம்
கொட்டை மூஞ்சி குழி நெத்தி மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம் ம்
நல்லா ப்ரீடு மொட்டைண்ணா. இது இது வந்து சொட்டை கொம்பு கிடையாது, ப்ரீடு மொட்டை.
ம் ம் பிறவிலே இருக்கிறது.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து. ஆமாண்ணா, ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ம் ஆ
நல்லா குவாலிட்டியான மாடு. முதுகு பாகலை எந்த அளவுக்கு மூணு மூணு அகல முதுகு இருக்குண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
ஹெவி சைஸாக பேக் வெயிட் பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பேக் வெயிட்டு.
ம் ம்
இருபத்தி ரெண்டு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஆனால் நீ இருபது நாள் அவனுக்கு கண்ணு போட.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
நல்லா பாருங்க, அஞ்சு அதுலேயும் பாருங்க ஆறு காம்பு இருக்கும்.
ம்
நம்மளுக்கு தான் அஞ்சு தான் சொல்லுவாங்க, அதில் ஆறு இருக்கும்.
ம்
நம்மளுக்கு தான் நாலில் தான் பால் வரும். இது பிசிறு காம்பு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட காம்பு இந்த மாட்டுக்கு.
ஓகே
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே
ஹெச்எஃப்ல நல்லா ப்ரீடில் லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஹெச் லைக் பண்ணலாம்.
ஓகே.
நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க. நல்லா தரமான மாடுனா, நல்லா குட்டையாக இருந்தாலும் கட்டையாக இருக்கும் மாடு.
ம்
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா. இன்னுமா இந்த மாடு சேல் ஆகலை?
இதெல்லாம் சேலை புக்கிங்கில் இருக்குண்ணா.
புக்கிங்கில் இருக்குது.
ஆ, புக்கிங்கில் இருக்குண்ணா.
எப்படியும் புக் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாண்ணா, அது சேல் ஆயிரும்ண்ணா.
வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே சேல் ஆகிடும்னு நினைக்கிறேன். ம் நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல ஹெச்எஃப் காசு.
ஆமாண்ணா, மாடு நல்லா தரமான மாடுண்ணா. ஆ, நகை நகை நகைன்னு இருக்குண்ணா மாடு.
ம் ம்
நல்லா முழு முழு முழுன்னு மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம்
ஹெச்எஃப்ல எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் வழியாகும்ண்ணா.
ம்
தரமான மாடு, ஃபஸ்ட் கிளாஸான மாடுண்ணா.
ம்
தேவைப்படுற உடனே புக் பண்ணிக்கலாம். உடனே புக் பண்ணுறவங்க மட்டும் தான் மாடு இது மாதிரி மாடுலாம் லைக் கிடைக்கணும்.
ம்
இல்லை கிடைக்காத மாடுண்ணா. தரமான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஆனால் இந்த வாரம் வந்து நம்ம இருக்கிற எல்லா மாடுகளும் பார்த்தோம்.
ஆமாண்ணா.
ஃபஸ்ட்டு மாடுலேருந்து கடைசி மாடு வரைக்கும் ரொம்ப தெளிவாக நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சு மாடுங்க.
ஆமாங்கண்ணா.
எந்த வாரமும் இல்லாமல் இந்த வாரம் எல்லா மாடுங்களுமே சூப்பராக இருந்துச்சு வழக்கம் போல்.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாண்ணா,
ஓகே, இது வந்து இந்த வாரம் மட்டும்தான் அவைலபிள்.
இந்த வாரம் மட்டும் தான் அவைலபிள்.
ஆ ஓகே, தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்மளுக்கு கால் பண்ணுங்கள்.
டிஸ்பிளே. ஆமாம், முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாண்ணா. ரேட்லேயும் சரி மாட்லேயும் சரி.
ஓகே
நல்ல குவா தரமாக கொடுக்கலாம், குவாலிட்டியும் நல்லா குவாலிட்டியாக கொடுக்கலாண்ணா.
ஓகேண்ணா. வழக்கமாக சொல்கிறது தான், வர முடியாதவங்க வந்து வீடியோ கால் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா, புக் பண்ணிக்கலாண்ணா.
மேலே சஞ்சய் டெய்ரி ஃபார்முக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எத் எத்தனை மாடு வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா, புக் பண்ணிக்கலாண்ணா.
உங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க வந்து கேரண்டி கொடுத்து டெலிவரி சேஃபாக பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா.
அடுத்த வாரம் பார்ப்போம் என்ன என்னென்ன மாடுங்க வந்து நம்ம பண்ணையில் வருதுன்னு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா, பார்ப்போம். தேங்க்ஸ்ண்ணா.